முகேஷ் குமார் சிங் இயக்கத்தில் மோகன் பாபு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கண்ணப்பா. இந்த படத்துல மோகன் பாபு மஞ்சு, விஷ்ணு மஞ்சு, மோகன்லால், காஜல் அகர்வால், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கண்ணப்பா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். இந்த புது வருஷத்தில் நான் முதல் முதலாக உங்கள் எல்லாரையும் தான் சந்திக்கிறேன். ஸோ அதுவும் இந்த பிரம்மாண்டமான படத்துக்காக. ஸோ அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான படத்தில் ஒரு ஆன்சாம்பிள் காஸ்டோட, இவ்வளோ இண்டஸ்ட்ரியில் இருக்க வெட்டரன்ஸோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். So thank you Vishnu, thank you to மோகன் பாபு sir, thank you to the director sir. இந்த டீம் வந்து என்னை ரொம்ப ஃபேமிலி மாதிரி வச்சு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப மறக்க முடியாத ஜேர்னியாக தான் இருந்தது. நான் கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. ஃபஸ்ட்டு நான் ஆக்டிங்கில் தான் இறங்கினேன். இந்த படத்தை எப்படி எடுக்கிறாங்க, ஒரு படத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் போகுது, அதுவும் இவ்வளோ பெரிய எப்பிக்கில் எப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வேறு வேறு டெக்னீஷியன்ஸும் ஆர்டிஸ்ட்ஸும் ஆக்டர்ஸும் எல்லாருமே எப்படி க்ரியேட்டிவாக ஒன்று சேர்ந்து அழகாக ஒரு அவுட்புட்டை அந்த ஒரு சீனுக்காகவோ ஒரு மூவிக்காகவோ கொண்டு வராங்கன்றதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் I would say எனக்கு ஃபில்ம் மேக்கிங் மேலேயே ஒரு பெரிய ஒரு ஃபேசினேஷன் வந்துடுச்சு. இந்த படத்தில் எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. அண்ட் உண்மையாகவே டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப எஃபர்ட் போட்டு அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப பேஷனேட்டாக அந்த படத்தை எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.
நான் இந்த படத்தில் 3 சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். மோகன் பாபு சார் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி பிரபு சாங் இருக்குது வரணுன்னாரு. சார் நான் வரணுமா கேட்டேன். நீ வரலன்னு நான் உன் வீட்டுக்கு வருவேன்னாரு. சார் நானே வந்துடுறேன் சார் அப்படின்னு பண்ணது. ஆனால் 3 சாங்கில் டான்ஸ் கிடையாது பெருசாக, ஒரு சாங்கில் மட்டும் லைட்டாக இருந்து மோர் ஆஃப் எமோஷன். இந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியம் பிரபு, நீ இருக்கணும், இந்த கிளைமேக்ஸ் எடுத்து அந்த கிளைமேக்ஸில் வர்ற சாங் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. எனக்கும் அது ஃபஸ்ட் டைம் கிளைமேக்ஸில் சாங்கு அந்த எமோஷன் ரொம்ப இதாக இருந்தது. எனக்கும் அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. சரி சரி பண்ணுவோம், ஏன்னா டான்ஸ் பண்ணிடுறது ஈஸி, இந்த மாதிரி ஒரு சீனாக அதை எமோட் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது.
அது நல்லபடியாக நடந்தது. அப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் கேட்டேன், யார் டைரக்டர் விஷ்ணு அப்படின்னு. முகேஷ் சார் அப்படின்னா, அவர் ஹிந்தி எப்படி நம்ம தமிழ், பட் அவருக்கு வந்து நம்ம ரிலீஜனை பற்றி, அந்த சிவனை பற்றி, அந்த கதையை பற்றி நம்ம எல்லாரோட அவர் ரொம்ப படித்து அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி டைரக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அவருக்கு சிவனை தெரியும் நல்லா. So is the perfect person for to direct the film. அப்புறம் அதே மாதிரி கேமராமேன், அமெரிக்கன் கேமராமேன், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவர் கூட, வண்டர்ஃபுல் கை. அப்புறம் எடிட்டரு, அவங்கெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மற்ற ஆர்டிஸ்ட்லாம் நிறைய இருக்காங்க. சரத் சார் சொன்ன மாதிரி அவருக்கு டான்ஸ் பற்றி சொல்ல முடியும். ஏன்னா அவர் அந்த 3 சாங்லையுமே இல்லை அவர். அதே மாதிரி அப்புறமா நம்ம விஷ்ணு என் தம்பி மாதிரி, மோகன் பாபு சார் அண்ணன், பெரிய அண்ணன், இவர் சின்ன தம்பி. அதனால் I love him. My best wishes to Vishnu. அப்புறம் ப்ரொடியூசரும் அவர் தான், அப்பா தான் அஃப்கோர்ஸ். பட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து விஷ்ணு வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரிலாம் இருக்க மாட்டார். ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியும், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அசிஸ்டன்ட் மாதிரியும் அந்த இதுவே கொடுக்க மாட்டார் ப்ரொடக்ஷன். ஏன்னா நம்ம டெக்னீஷியனாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்வார். அவர் வந்து ப்ரொடியூசராக அவங்க அப்பா சைடு அப்படியெல்லாம் இருக்க மாட்டார், நம்ம சைடு தான் இருப்பார். அண்டு செம்ம ஹார்ட் ஒர்க்கர். ஏன்னா நியூசிலாந்தில் அவ்வளோ குளிர் இருந்தது. கிரேட் கிரேட் சூப்பர் விஷ்ணு, உன்னோட ஹார்ட் ஒர்க்கு நீ நினச்ச மாதிரி உனக்கு நடக்கும். அதே மாதிரி இப்போ பிரீத்தி ரொம்ப அழகான heroine and also very talented. ரெண்டும் அமைகிறது கஷ்டம். இவங்க புதுசாக இப்போது ஒன் மோர் டேலண்ட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க. Best wishes Preethi, you are very good. And that camera இவர் கூடலாம் ஒர்க் பண்ண உங்க பேர் Siddharth the first time work பண்ணுறேன். Great working with you Siddharth and everyone. That's it. Thank you, thank you.
Vanakkam Chennai. I want to welcome and thank you everybody present here who took time to come here. And I will say that we all who are associated with Kannappa, who are present here or who are not present here, the people who are not present here, the part of Team Kannappa, we all are blessed by Lord Shiva to be a part of this kind of movie. And I am especially blessed to get an opportunity to work with such an stalwart in one movie. So many great talents, so many great actors and crew members. I really feel fortunate to be a part of this movie. And I will just welcome all of you and I will answer if you will have any question. Thank you very much.
First of all, I should thank Vishnu sir for giving me the opportunity to work in this. இந்த படத்தோட மெயின் டிஓபி வந்து ஷெல்டன். அவர் வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு. I think I can speak on behalf of him. நான் செகண்ட் யூனிட் தான் பண்ணேன். But Vishnu sir is like my family. என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ணது விஷ்ணு சார் தான்.
So second unit பண்ணேன். And visually it's the most breathtaking film. You can expect a fantastic, visually stunning film with some great action sequence and visual effects. Of course, apart from the main story. கண்ணப்பாவுடைய main கதை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து கண்ணப்பா யார், அவர் எப்படி என்ன பண்ணார், என்ன எப்படிப்பட்ட ஒரு சிவபக்தன் அவர் அப்படின்றத தவிர you have all these additional great elements in it. So I wish Vishnu sir all the very best for Kannappa, and it has been a pleasure to work with this great crew and happy to work with Prabhu Master, with Sarath sir, with <coughs> everyone. Thank you so much.